ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நடக்காத சில விஷயங்களை பற்றி அதிகமாக யோசிக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்படுகிறாய், இல்லை என்று சொல்லவில்லை. ஒரு விஷயம் வேண்டும் என்று நினைக்கிறாய், அதெல்லாம் நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் ஒரு விஷயத்தை உனக்கு நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நடக்காத சில விஷயங்களை எல்லாம் பற்றி நீ யோசிக்கிறாய், ஆனால் நடக்கும் சில விஷயங்களை பற்றி நீ ஏன் யோசிப்பது இல்லை? உன்னுடைய வாழ்க்கையில் ஏன் எல்லா விஷயத்திலும் நீ இவ்வளவு அடம் பிடிக்கிறாய்? ஒரு விஷயத்தை நான் தரவில்லை என்றால் அதற்கு ஏதோ காரணம் இருக்கும் என்று நீ நம்பலாமே. சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்காமல் இருப்பதினால் நீ கவலைப்படுகிறாய். ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இன்று வரைக்கும் நடக்கவில்லை என்றால் அது உன் வாழ்க்கையில் இருந்தால் அது உனக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும் என்பதற்காகத்தான் அதை நான் தள்ளி தள்ளி வைத்திருக்கிறேன். எனக்கு உனக்கு பிடித்ததை தரக்கூடாது என்ற ஒரு எண்ணம் கூட கிடையாது. உன்னுடைய அம்மா உன்னை பெற்றவரிடம் போய் கேள், உனக்கு பிடித்ததை தானே அவள் செய்வாய். ஆனாலும் சில விஷயங்கள் அவள் மனதுக்கு இது சரி இருக்காதோ என்று நினைக்கும் பொழுது அதை அவள் செய்வாளா? ஆனால் என்னுடைய மனதுக்கு தோன்றுவதல்ல, நான் கண் கூடாக பார்க்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் தந்தால் அது நன்றாக இருக்காது என்ற பொழுதுதான் நான் அதை தருவது கிடையாது. உன்னுடைய வாழ்வில் நீ சுற்றி சுற்றி நீ தேவையில்லாத சில விஷயங்களை ஆசைப்படுகிறாய். ஆனாலும் அதை சில சமயம் சரி செய்துதான் நானும் தருகிறேன். அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் ஏன் இன்றும் என்னுடைய வாழ்க்கையில் எதையும் தரவில்லை, எதையும் தரவில்லை என்று கேட்கிறாய். பொறுமையாக இரு, தருகிறேன். அதையும் தாண்டி உன்னுடைய வாழ்க்கையில் நான் நீ கேட்டதை தரவில்லை என்றால் அது உன்னுடைய வாழ்க்கையில் வந்தால் அது உன் வாழ்க்கைக்கு சரியாக இருக்காது என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் என்னுடைய பிள்ளையை காப்பாற்றத்தான் நான் இது போல முடிவை எடுத்துள்ளேன். என்னுடைய பிள்ளையே, உனக்கு ஆசை ஆசையாகத்தான் எல்லாம் செய்வேன். ஆனால் நீ ஒரே ஒரு வார்த்தையில் எனக்கு வாராகி எதுவும் செய்யவே இல்லை என்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிடுவாய். நீ ஆசை ஆசையாக ஒரு நபருக்கு ஒரு நல்ல உதவியை செய்கிறாய். ஆனால் திடீரென்று அவர் ஒரு வார்த்தை, நீ எனக்காக என்ன செய்தாய் என்று கேட்கும் பொழுது உனக்கு எப்படி தோன்றும்? இவ்வளவு நேரம் எல்லாமே செய்தோம், ஆனால் திடீரென்று ஒன்றுமே செய்யவில்லை என்று சொல்லிவிட்டானே என்று வருத்தப்படுவாய்தானே? அதே போலத்தான் தங்கமே, நீ இப்படியெல்லாம் பேசும் பொழுது என்னுடைய பிள்ளை ஏன் தவறான ஒரு பாதைக்கு ஆசைப்படுகிறது என்று தோன்றும். நானும் பலமுறை எடுத்தெல்லாம் சொல்வேன், ஆனால் நீ காதில் வாங்குவது போல கிடையாது. சில விஷயத்தை நான் உனக்கு கேட்கிறாய் என்பதற்காக, நீ இவ்வளவு அடம் பிடிக்கிறாய் என்பதற்காக மீறி மீறி நான் கொடுப்பேன். அப்பொழுதுதான் சில விளைவுகளானது வருகிறது. அப்பொழுதும் என்ன சொல்வாய்? நான் ஆசைப்பட்டேன் என்பதற்காக கொடுத்து விட்டீர்களா? கஷ்டம் என்று இருக்கிறது என்றால் அதை கொடுத்திருக்க கூடாது தானே என்று நீ சொல்வாய்.
வாழ்க்கையில் உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்து உனக்கு நல்ல வழி காட்ட இங்கு அம்மா இருக்கிறேன். நீ ஆசைப்படுவது தவறல்ல, ஆனால் அதை சரியாக கொடுப்பது என்னுடைய கடமை. அதனால் நான் எப்பொழுதும் நல்லது மட்டும்தான் செய்வேன். தேவையில்லாமல் ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்றால் அதையே போட்டு குழப்பிக்கொண்டு இல்லாமல் அடுத்தடுத்த விஷயத்திற்கு நகர்ந்து செல். கிடைக்காத விஷயத்தை பற்றி யோசிப்பதை விட கிடைக்கும் என்று தோன்றும் விஷயத்தை செய்தால் அடுத்தடுத்த கட்டத்தில் நீ முன்னேறலாம். வாழ்வில் என்ன வாராகி அம்மா இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறாள் என்றால் நல்லதற்காகத்தான் சொல்வேன். எதையும் நான் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்ல மாட்டேன். நிம்மதியாக தூங்கு. உனக்கு கிடைக்காத விஷயத்தை நினைத்துதானே அழுகிறாய். புதிதாக நல்ல வாழ்க்கை கிடைக்கும், நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஒரு விஷயத்தை நீ ஆசைப்படுகிறாய், அது உனக்கு கிடைக்கவில்லை. அப்படியே நினைத்து பார், ஏன் கிடைக்கவில்லை, என்ன தவறு நடக்கிறது என்று யோசித்து பார்த்தாலே உனக்கே விடை தெரிந்துவிடும். உன்னுடைய மனதுக்கு எல்லாமே தெரியும். ஒரு விஷயம் நடப்பதற்கு முன்பே இதுதான் நடக்கப் போகிறது, அதுதான் நடக்கப் போகிறது என்று. ஏனென்றால் உன்னுடைய மனதில் உன்னை சுற்றியும் தெய்வ சக்தி இருக்கிறது. அதாவது உனக்கு ஏதாவது ஒன்றால் முன்பே தோன்றும், இது இப்படி இருக்குமோ அது அப்படி இருக்குமோ என்று. சரியாக அதுவே நடக்கும். நினைப்பாய், நம் மனதுக்கு தோன்றியது அப்படியே நடந்துவிட்டதே என்று. நான் தான் உன்னுடைய மனதில் பூந்து இது இப்படித்தான் நடக்கப் போகிறது, அது அப்படித்தான் நடக்கப் போகிறது என்று சொல்வேன். தங்கமே, உன்னை நான் ஒரு கை குழந்தை போல பாதுகாக்கிறேன். கை குழந்தை என்ன செய்வார்கள்? அடுத்தவர் கையில் கூட கொடுக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு தாய் பாதுகாப்பாக பார்ப்பார். ஒரு துளி, ஒரு கொசு கிடைத்தால் கூட உடனடியாக துடித்து போவாள். ஏதாவது ஒன்று என்றால் கூட உடனே துடித்து போவாள். அதே போலத்தான் உன்னை நான் என்னுடைய கையில் வைத்து பாதுகாத்து கொண்டு இருக்கிறேன். கண்ணும் கருத்துமாக இரு. எல்லா விஷயத்திலும் எந்த ஒரு துளி விஷயமாக இருந்தாலும் ஜாக்கிரதையாக, எதுவாக இருந்தாலும் யோசித்து நல்லபடியாக சிந்தித்து செய். இந்த வாராகி ஆகிய நான் உன்னுடைய அனைத்து வேதனையையும் துடைப்பேன், அனைத்து பாரத்தையும் துடைப்பேன். சந்தோஷத்தை நிலையாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொடுப்பேன். யாரை பார்த்து நீ பயப்பட வேண்டும்? எதற்காக பயப்பட வேண்டும்? எந்த ஒரு நிலையிலும் தவறே நடக்காதே. யார் என்ன சொன்னால் நீ மனம் அமைதியாகுவாய். உனக்கு வேறு யாராவது வந்து உன்னிடம் பேச வேண்டுமா? நான் பேசினால் பத்தாதா? தங்கமே, வாழ்க்கையில் நான் தான் உனக்கு நிரந்தரம். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை இந்த பூமிக்கு கொண்டு வந்து இவர்கள் வீட்டில் இருப்பது உனக்கு தாயும் தந்தையும் துணையாகவும் எல்லாவற்றையும் தந்தது நான். உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கசப்பான விஷயங்களையும் நீக்குவேன். சந்தோஷமான விஷயங்களை நானே தருவேன். வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்காது. நேற்று இருந்தது போலவே நாளை இருக்குமா? நாளை இருப்பது போலவே நாளை மறுநாள் இருக்குமா? ஒவ்வொரு நாள் வித்தியாசமாக இருக்கும்.
அது அந்த வித்தியாசமானது அழகானதாகத்தான் இருக்கும். பயமே வேண்டாம். உன்னுடைய வாழ்வில் நீ சந்தித்த அனைத்து கசப்பான விஷயங்களுக்கும் ஒரு இனிப்பான ஒரு துவக்கத்தை நான் உன்னுடைய வாழ்க்கையில் துவங்கி வைக்கிறேன். வாழ்வில் நீ என்னுடைய பிள்ளை. உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து நீ கலங்க வேண்டாம். சந்தோஷமாக இருந்தால் மட்டும் போதும். நீ உன்னுடைய கடமையை செய்தால் மட்டும் போதும். மற்றபடி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல வளங்களையும் நானே தருவேன். பொன்னும் பொருளையும் செல்வங்களையும் உன்னுடைய வேலையில் இருக்கும் தடைகளையெல்லாம் நீக்கி உன்னுடைய வாழ்வில் பொன்னும் பொருளும் செல்வத்தையும் வெற்றிகரமான தொழிலையும் நானே தருவேன். என்னை நம்பி வந்த என்னுடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமாகவே ஒரு துணை நானாகத்தான் இருப்பேன். வேறு யார் கையிலும் என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை விட மாட்டேன். தைரியமாக இரு. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வாராகி பார்த்து கொள்வாள் என்ற தைரியத்தோடு இரு. நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். காலம் முழுவதும் உனக்கு இந்த வாராகி துணையாக இருந்து நல்லதை மட்டுமே செய்வேன். எந்த ஒரு நிமிடத்திலும் இது நடக்காதோ அது நடக்காதோ என்று போட்டு குழப்பிக் கொள்ளாமல் எல்லாவற்றையும் நம் தாய் செய்து கொடுப்பாள் என்று நம்புங்கள். நீங்கள் நம்ப நம்பதான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற ஆரம்பிப்பீர்கள். உங்களை முதலில் நீங்கள் நம்புங்கள். அதற்கு பிறகு நீங்கள் வணங்கும் தெய்வத்தை நம்பலாம். நீங்கள் செய்யும் காரியத்தில் வெற்றி நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.